நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். என்ஐஏ தேசிய புலனாய்வு முகமை, இந்தியாவினுடைய ஒரு உச்சபட்ச புலனாய்வு அமைப்பு. இந்த புலனாய்வு அமைப்புடைய மிக முக்கியமான படி இந்தியாவுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது. அப்படிப்பட்ட ஒரு தேசிய புலனாய்வு முகமை கடந்த இரண்டாம் தேதி நாம் தமிழர் கட்சியை சார்ந்த saattai duraimurugan, என்னுடைய வீடு, சக சகோதரர் மதிவாணன், தம்பி இடும்பாவனம் கார்த்திக் சம்மன், தம்பி தென்னகம் விஷ்ணு வீட்டில் ரெய்டு. அதே போல் நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளராக இருந்த காளப்பட்டியை சேர்ந்த முருகன், அப்புறம் நாம் தமிழர் கட்சி உறுப்பினராக இருக்கக்கூடிய பாலாஜி, நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் உறுப்பினராக இருந்த கோவையை சேர்ந்த ரஞ்சித், இவங்க வீடுகளில் ரெய்டு நடத்தினாங்க. இது தமிழ்நாடு முழுக்க பரபரப்பான செய்தியாக மாறியது. புலனாய்வு முகமை வந்திருக்காங்கன்னா அது பெரிய அளவில் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமான ஊடகங்களும் அதை வந்து பிரேக்கிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிச்சயமாகவே தேசிய புலனாய்வு முகமை ஒரு இடத்துல வர்றாங்க அப்படின்னா அது தேசிய செய்தியாக மாறும். அது தேசிய செய்தி என்பது இன்டர்நேஷனல் நியூஸாக பார்க்கப்படும். இந்தியா முழுக்க வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்களை மட்டுமே இது வரைக்கும் அவங்க சோதனை நிகழ்த்திருக்காங்க. தினம் தினம் வந்து சோதனை நிகழ்த்துவதல்ல. ஒரு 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 மிக முக்கியமான அதி முக்கியமான ஒரு அமைப்பு தேசிய புலனாய்வு முகமை, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அமைப்பு ரெய்டு நடத்துனாங்க. ரெய்டு நடத்திய பிறகு என்னுடைய வீட்டில் இருந்து இரண்டு புத்தகங்கள், மதிவான அவர்கள் வீட்டிலிருந்து அலைபே இரண்டு அலைபேசி, தென்னக விஷ்ணு அலைபேசி, அதே போல் மற்ற இடங்களில் வந்து லேப்டாப்பு, பென் டிரைவ் இதெல்லாம் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே அவங்க பயன்படுத்தின பொருட்களை எடுத்து போயிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே விளக்கம் கொடுத்துருந்தோம். ஓமலூரில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு ரெண்டு பேர் சஸ்பெக்டடாக ஒரு கள்ள துப்பாக்கி, நாட்டு துப்பாக்கி தயாரித்ததாக சொல்லி அவங்களை கைது பண்ணுறாங்க. அது ஆர்ம்ஸ் ஆக்டில் நேரடியாக என்ஐஏ போது அவங்களை விசாரிக்கும் போது அவர்களை இயக்கக்கூடிய ஒரு நபர் வெளிநாட்டில் இருப்பதாகவும், அந்த வெளிநாட்டு நபர் தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட நபர்களோடு தொடர்பில் இருப்பதாகவும் சொல்லி என்ஐஏவுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த தகவலின் அடிப்படையில் அந்த நபரை தெரியுமா, அவர் யாரு, அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு என்பதை விசாரிப்பதற்காக மட்டும் இன்றைக்கு என்ஐஏ விசாரணைக்கு அழைத்தது. அவர் யாரு, அவர் பேர் என்ன, அவர் எப்படி இருப்பாரு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. ஆனால் அந்த நபருக்கும் அந்த ஓமலூர் வழக்குக்கும் தொடர்பு இருக்கிறதா, அவர்களுக்கும் நாம் தமிழ் அந்த பொறுப்பாளருக்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற ரீதியில மட்டும் இன்றைக்கு காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு மாலை ஆறு மணி வரைக்கும் என்ஐஏ அதிகாரி அவர்கள் அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்துனாங்க. மிக மிக மரியாதையாக மிக கண்ணியமாக நடத்தப்பட்டது. இந்த என்ஐஏ விசாரணைக்கு போகும்போது பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பாக இருக்கும், இதுக்கு பின்னணியில் வந்து அரசியல் அழுத்தம் இருக்கும், அப்படிலாம் பல்வேறு கதைகள் பின்னப்பட்டது. நாம் தமிழர் கட்சி சார்ந்த saattai duraimurugan வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பல கோடி ரூபாய் வெளிநாட்டிலிருந்து வந்தது அம்பலமாகிவிட்டது. சாட்டையை முடக்கும் என்ஐஏ, சாட்டையை வைத்து நாம் தமிழரை முடக்கும் என்ஐஏ, சாட்டையை வைத்து சீமானை முடக்கும் என்ஐஏ, நாம் saattai duraimurugan naam thamizhar katchi ரெண்டா உடைக்க போறாரு, அது என்ன தேங்காய் இடம் ரெண்டா உடைக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல கட்டுக்கதையில பேசியிருந்தாங்க. அதுவும் இந்த ஊடகவியலாளர்கள், நடுநிலையாளர்கள், புலனாய்வு புலிகள் என்று இயங்கக்கூடிய சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய சில பேர்லாம் வந்து உச்சபட்சமா போயிட்டு எனவே பக்கத்துல உட்கார்ந்து எட்டி பார்த்த மாதிரியான கதைகளெல்லாம் எழுதி கொண்டிருந்தாங்க. ஆனால் விசாரணைக்கு போயிட்டு வந்த பிறகுதான் தெரிந்தது, இந்த ஊடகங்கள்ல வந்த செய்திகளுக்கும் என்ஐஏ விசாரணைகளுக்கும் துளி அளவு கூட சம்பந்தம் கிடையாது. ஒரு விசாரணை, ஒரு சாலையில ஒரு விபத்து நடந்துருது, இல்ல சாலையில ஒரு மரண ஒரு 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 கொலை நடந்துருது. இப்ப அந்த கொலையில சாலையில சிசிடிவி பதிவாயிருக்கு. அந்த இடத்துல போன எல்லாரையுமே காவல்துறை விசாரிக்கும். யார் வெட்டினான்னு தெரியல, ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிட்டான். அப்போ அந்த இடத்துல அந்த ஒரு மணி நேரத்துல யார் யாரெல்லாம் கடந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் விசாரிப்பாங்க. இல்ல ஒரு பெரிய ஒரு விபத்து ஒரு நடந்துட்டு போயிருது, அந்த கார் மிஸ் ஆயிருது அப்படின்னா அந்த விபத்துல அந்த கார் மோதிருக்குன்னா அதே மாதிரி உள்ள ஒரு கார், ஒரு ஒரு போலோ வச்சுக்கோங்க, ஒரு ஃபோக்ஸ் வாகன் போலோ, அதே மாதிரி காரை வந்து அவங்க விசாரிக்க வாய்ப்பு இருக்கு. அந்த அந்த இடத்துல பதிவான காரை, அந்த இடத்துல வந்த காரை. அதே மாதிரி இந்த சம்பவத்துல ஏதாவது தகவல்கள் கிடைக்கிறதா என்ற அடிப்படையில பல்வேறு கேள்விகள் அவங்க கேட்டாங்க. எல்லா கேள்விகளுக்குமான பதிலையுமே நானும் கொடுத்திருக்கிறேன், சகோதரர் மதிவாணனும் கொடுத்திருக்காரு. எல்லா கேள்விகளுக்கும் நாங்கள் இது வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறோம். ஒரு ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டம், இந்த பதினாலு ஆண்டுகள்ல பொதுவெளியில சமூக வலைதளங்கள்ல மக்களோடு மக்களாக நாம் நிற்கிறோம். எந்த தலைமுறை வாழ்க்கையும் வாழற, எங்கேயுமே பதுங்கலை. இதுவரைக்கும் நான் வாங்கிய பத்து வழக்குகளுமே சமூகத்திற்காக சமூக அவலங்களை சமூக வலைதளம் மூலியமாகவும் மேடை மூலமாக பேசிதான் வழக்கை ஒழிய மற்றபடி வேற எந்த விதமான ஒரு தவறான வழக்கும் கிடையாது. எல்லாமே மக்களுக்காக பேசிதான் வழக்கு வாங்கியிருக்கோம். இன்னொன்னு, ஓராண்டு காலம் சிறைப்படுத்தப்பட்டிருக்கேன். திரு சவுக்கு சங்கர் கூட சொன்னாங்க, ரெண்டு வருஷம் அவர் தொடர்ச்சியா ஒருத்தர் பேசியிருக்காரு, அது பூரா எடுத்துட்டாங்கன்னு. ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் தான் ஜெயில இருந்து வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. ஒரு வருஷம் முழுக்க ஜெயில இருந்துங்க. அப்ப ஜெயில இருந்தே பேசிட்டு இருந்தேனா? இன்னொன்று, ஈழத்தமிழர்கள், உலகம் முழுமைக்கூடிய உலகத் தமிழர்கள், பல்வேறு நாட்டில் வாழக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்கள் எல்லோருமே நம் மீது கொண்ட அன்பின் காரணமாக பேசுறாங்க. குறிப்பா சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உடல்நிலை பாதிக்கப்பட்ட பிறகு நலம் விசாரிக்க பல பேர் பேசுனாங்க. அப்புறம் தொடர்ச்சியா மேடைகளில் பேசும்போது, சாட்டையில வீடியோ போடும்போது அந்த காணொலிகளுக்கு ரசிகர்களாக பல பேர் பேசியிருக்காங்க. அதுக்கு ரசிகர்களாக இருந்து அப்புறம் உறவுகளாக மாறி அண்ணன் தம்பியா மாறி பல பேர் குடும்ப நண்பர்களாக மாறி இருக்காங்க. அப்படி எவ்வளவோ பேர் பேசுறாங்க. அவங்க யாரு, அவங்க அவங்க எந்த ஊரு, அவங்க அப்பா அம்மா யாரு, அந்த அதெல்லாம் விவரங்கள்லாம் கேட்க முடியாது. நான் வந்து ஈழத்தமிழர், இந்த நாட்டில் இருக்கேன், நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அவங்க என்ன பேசுறாங்க, அதை நம்ம என்னவா உள்வாங்குறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லாருமே நம்ம மீது கொண்ட அன்பின் காரணமாக வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. பாதுகாப்பா இருங்க, பாதுகாப்பான பயணம் செய்யுங்க, அண்ணன் சீமானுக்கு உறுதுணையா நில்லுங்க, இந்த மாதிரி வந்து உங்களை தான் நம்பி இருக்கிறோம், naam thamizhar katchi வளர்ந்து வரணும், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் ஏற்படணும், தமிழ்நாட்டு அரசியல மாற்றம் ஏற்பட்டால் தான் அது இந்திய அரசியல் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கும், அதன் மூலமாகத்தான் எங்களுக்கு வந்து ஈழம்ங்கிற ஒரு கனவை அடைய முடியும், ஜனநாயக வழியில தான் இனி ஒரே ஒரு தீர்வு, அதற்கு naam thamizhar katchi தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கு வரணும், தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய கட்சிகள் அதிகாரத்துக்கு வரும்போது தான் குறைந்தபட்சம் நமக்கான தீர்வு கிடைக்கும். ஈழம் அடையவில்லை என்றாலும் கூட தமிழ்நாட்டில் வாழ்கிற ஈழத்து முகாம்களில் வாழ்கிற மக்களுக்காவது குறைந்தபட்ச தீர்வு கிடைக்கும் சொல்லி அந்த மக்கள் நம்புறதுனால, அண்ணன் சீமானுடைய அரசியலை உற்று நோக்குவதனால நிறைய ஈழ அரசியல் வந்து இன்னைக்கு தோற்று போய்விட்டது, பல துரோகிகளாக மாறிட்டாங்க. அதனால இந்திய அரசியலையும் தமிழ்நாட்டு அரசியலையும் ஈழத்தமிழை உற்று நோக்குறாங்க. அந்த அன்பின் வெளிப்பாடாக நம்ம கிட்ட பேசுறாங்களே ஒழிய மற்றபடி எந்த உள்நோக்கத்தோடும் அவர்களும் பேசுவதில்லை, நாமளும் அதை உள்வாங்குவதில்லை. பரபரப்பான சூழ்நிலை பல பேர்கிட்ட பேச முடியாது. அப்படி யாராவது தவறுதலாக நம்மளை வழிநடத்த பேசினார்களா என்ற அடிப்படையில் இந்த விசாரணை நடத்தப்பட்டது. அலைபேசியை முழுமையான ஆய்வுக்கு உட்படுத்திக்கோங்க ஏன்னு சொல்லி நானும் கொடுத்தேன். மதிவானுடைய அலைபேசியும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது, எல்லாருடைய அலைபேசியும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. அதில் அவங்களுக்கு உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கும். நம்ம விசாரணையில் பொய் சொல்கிறோமா உண்மை சொல்கிறோமான்னு சொல்லி தெரிஞ்சிருக்கோம். இது ஒன்றும் லோக்கல் இன்ஸ்பெக்டரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி Dmk ஓ Admk ஓ ஒரு எஃப்ஐஆரை போட்டு வழக்கு போடுற மாதிரியான வேலை கிடையாது. உண்மைத்தன்மை அதில் இருக்கா இல்லையா என்பதை வெளிப்படைத்தன்மையோடு நம்ம சொல்லியிருக்கிறோம். எல்லாமே டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. நம்மளோட வங்கி கணக்கு டிரான்ஸ்பரண்டாக இருக்குது, நம்முடைய மெயில் பொது வழியில் டிரான்ஸ்பரண்டாக இருக்குது, அதே போல் சோசியல் மீடியாவில் ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு எல்லா அக்கௌண்ட்லையுமே ஆக்டிவாக இருக்கிறோம், எல்லாமே பொது வழியில் இருக்குது. அப்போ இது எல்லாத்தையுமே அவங்க பார்த்துருப்பாங்க. இப்போ சாதாரணமாக வந்து கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசுறது கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கா, அதில் ஏதாவது நம்ம அவங்களுக்கு ஏதாவது பாயிண்ட்ஸ் கிடைக்குதா அப்படின்னு அப்படின்னு விசாரிச்சாங்க. எத்தனை முறை விசாரணை அழைத்தாலும் நாங்கள் வர தயாராக இருக்கிறோம், என்ன கேள்விகள் கேட்டாலும் அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம் என்று நாமளும் சொல்லியிருக்கோம். அவங்களும் சரி விசாரணை முழுமையாக ஒத்துழைச்சிங்க அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் நடந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த அஞ்சாறு நாளாக உட்கார்ந்துக்கிட்டு பல கட்டுக்கதைகளை கிளப்பி naam thamizhar katchi தடை செய்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. தடை செய்கிற அளவுக்கு naam thamizhar katchi செஞ்ச தேச துரோகம் என்ன, தேச விரோத செயல் என்ன? என்னுடைய கனிம வளங்களை கொள்ளையடிக்க கூடாது என்று சொல்வது தேச விரோதமா? என்னுடைய ஆற்று மணலை கொள்ளையடிக்க கூடாது என்று சொல்வது தேச விரோதமா? என்னுடைய கச்சத்தீவை திருப்பி எடுக்கணும்னு சொல்றது தேச விரோதமா? முல்லைப்பெரியாற்றுல, பாலாற்றுல, காவிரியில எனக்கான சமபங்கு நீரை தமிழகத்துக்கு கொடு என்று naam thamizhar katchi போராடுவது தேச விரோதமா? எல்லா நாடுகளிலும் அகதிகளாக வந்த மக்களுக்கு கொடுக்கிற உரிமையை போல தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழ் அகதிகளுக்கு, ஈழத்திலிருந்து வந்துக்கிற உறவுகளுக்கு குறைந்தபட்ச மனிதநேயத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்று போராடுவது, பேசுவது தேச விரோதமா? தேச விரோத செயலா? எந்த இடத்துல naam thamizhar katchi வன்முறை பாதைக்கு இதுவரைக்கும் கையாண்டிருக்கிறது? எந்த இடத்துல naam thamizhar katchi வந்து பயங்கரவாத செயலை ஆதரித்திருக்கிறது?
நாம் தமிழர் கட்சியுடைய தக்கலை பொறுப்பாளர் வெட்டி கொலை செய்யப்பட்டுட்டாரு. நாம் தமிழர் கட்சி பதிலுக்கு கல்ல கடையடிப்பு நடத்தல, கல்லை வச்சு பஸ்ஸை உடைக்கல, இல்ல பேருந்தை கொளுத்தல. கண்டன ஆர்ப்பாட்டம் நிகழ்த்தி குற்றவாளிகளை கைது செய்து சிறைப்படுத்தி அதன் மூலமாக தண்டனை கொடுங்க என்று ஜனநாயக வழிதான் நின்றது. நாம் தமிழர் கட்சியுடைய பேச்சாளர்கள் வந்து ஹிம்லர் அவர்கள் வந்து தருமபுரியில தாக்கப்பட்டாரு. பதிலுக்கு திமுக பேச்சாளர் நாம் தமிழர் கட்சி தாக்கல, வன்முறை பாலத்தை கையாளல. அவர்கள் மீது வழக்கு கொடுத்து அவளை கைது பண்ணுங்கன்னு சொன்னாங்க, ஆனா கைது பண்ணல. மரியாதைக்குரிய தம்பி இடும்பாவனம் கார்த்திகும் அக்கா காளியம்மாளும் திருவாரூர் மாவட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது மதுபாட்டில் தூக்கி எறிஞ்சு அவங்கள அடிக்க வந்தாங்க. அதற்கு கூட நாம் தமிழர் கட்சி அவங்களை கைது செய்யணும் அப்படின்னு தான் போராடிச்சவளே திருப்பி பாட்டில் தூக்கியோ கல்லை தூக்கி எறியலை. எந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் வன்முறை பாதையை திரும்பியது கிடையாது, வன்முறை மீது பற்று கொண்டு நின்னது கிடையாது. ஜனநாயகம் மட்டுமே, மக்களாட்சி தத்துவம் மட்டுமே, சட்டம் மட்டுமே, நீதிமன்றம் மட்டுமே எல்லாவற்றுக்குமான தீர்வு. அரசியல் ஆட்சி அதிகாரம் அனைத்து துன்புற்றுக்குமான ஒரே சாவி அரசியல் ஆட்சி அதிகாரம் என்கிற அம்பேத்கருடைய கோட்பாட்டை நாம் தமிழர் கட்சி தாங்கி நிற்கிறது. ஈழத்துல தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒரு அந்த மக்களுக்காக போராடினார். ஒரு மிகப்பெரிய நீண்ட பாதையை போட்டுவிட்டு போயிருக்காரு. இனி அங்கு ஆயுத போராட்டம் சாத்தியமில்லாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. தம் தமிழர்களுக்கென்று ஒரு தனிநாடு கட்டுகிற கனவை விதைத்துட்டாரு. இப்ப அந்த கனவை மட்டும் வைத்துக்கொண்டு ஜனநாயக ரீதியாக ஐநாவுக்கு அழுத்தம் கொடுத்து சர்வதேச பொது வாக்கெடுப்பு நடத்தி அவ அதற்கு ஒரு தீர்வை காண முடியும் என்று நாம் தமிழர் கட்சி நம்புது, உலக தமிழர் நம்புறாங்க. அந் அது மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரே தீர்வு, ஒரே கோட்பாட்டை ஒழிய எந்த இடத்திலும் ஆயுத போராட்டத்தையோ ஆயுத வழியான பாதையவோ வன்முறை பாதையவோ நாம் தமிழர் கட்சி மேடையிலேயோ இல்லை கோட்பாட்டிலேயோ இல்லை எழுத்துலையோ செயல்லையோ இதுவரைக்கும் காட்டல. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆயுத குழு உருவாக்குது. அதுவும் saattai duraimurugan ஒரு நாம் தமிழர் கட்சியில ஒரு ஆயுதப்படை மாதிரி ஒரு விங்கை உருவாக்க பார்த்தாரு. என்ஐ அதிகாரிகள் அதை பத்தி யோசிக்கல. அவங்களுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம்னு எங்களுக்கு தெரியும், அந்த பசங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்க யாருன்னு அந்த பசங்களுக்கு தெரியாது. பட் அந்த பசங்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு தான் நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ராமஜெயம் கொலை வழக்குல ஆயிரத்தி இரநூறு பேரை விசாரிச்சிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு பேர் ராமஜெயத்தை கொலை பண்ணாங்களா? இதே ராஜீவ்காந்தி கொலை வழக்குல கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ஆயிரம் பேர் விசாரணை விட்டுருக்காங்க. தீப்பொறி ஆறுமுகம்னு சொல்லிட்டு திமுக பேச்சாளர் அவரே ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விசாரிக்கப்பட்டிருக்காரு. கலைஞர் கருணாநிதி வீட்டுக்கே போய் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சம்மன் கொடுத்து விசாரிச்சிருக்காங்க. ஜெயலலிதா விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. அப்ப அவங்க ராஜீவ்காந்தி கொன்னாங்கன்னு அர்த்தமா? ஒரு வழக்குல விசாரணைக்கு உட்படுத்துவதனாலேயே அவர் அந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருப்பாரு, அவர் அந்த வழக்குல குற்றவாளி, அவருக்கு கோடி கோடியா பணம் வந்துச்சு, பல கோடி பணம் வந்துச்சு, வெட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு இதை பதுக்கி வச்சிருந்தாருன்னு சொல்லி மரியாதைக்குரிய தி தினகரனுடைய கலாநிதி அங்கள் எழுதுறாங்க. கலாநிதி எங்களுக்கு நான் சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், நீங்கள் ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் விளம்பரம் பண்றதுக்கு இணையா எனக்கு விளம்பரம் பண்ணி என்ன தெரியாதவங்களுக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் தெரியாதவங்களுக்கும் நாம் தமிழர் கட்சியில நான் இருக்கிறதே தெரியாதவங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்ததற்கு என் குடும்பமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு. saattai duraimurugan naam thamizhar கட்சியை உடைக்க தனி ரூட்டு. இந்த ஆர்டிகலை பார்த்தா எல்லாரும் ஒரே மாதிரி போட்டிருக்கான். இந்த ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு பண்ணா வாட்ஸ்அப்ல எப்படி போய் ஷேர் பண்ணுவோம்ல, அதே மாதிரி வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ற மாதிரியே தினமலரும் அதை ஷேர் பண்ணிருக்கு, தினகரனும் ஷேர் பண்ணிருக்கு, சவுக்கு சங்கரும் ஷேர் பண்ணிருக்காரு. ஓபிஎஸ் உடைய அம்மா எக்ஸ்பிரஸ் ஒரு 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 நாளிதழ், அது ஓபிஎஸ் தவிர யாரும் படிக்கிறது இல்லை. ஓபிஎஸ் அவர் மகன் ரவீந்திரநாத் ரெண்டு பேரும் மட்டும் தான் படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த அதுலையும் போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரே செய்தி எப்படி ஒரே மாதிரி எல்லாருக்கும் வருது? அதை எவன் எழுதி கொடுத்தது? சரி, யார் எழுதி கொடுத்தது? யார் எழுதி கொடுத்தது? அப்ப யாரோ எழுதி கொடுத்ததை saattai duraimurugan naam thamizhar கட்சியை உடைக்கிறாரா அப்படின்னு ஒரு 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 ஆர்டிகளை போட்டு இந்த ஒரு வாரத்துல ஒரு பரபரப்பை உருவாக்கி, naam thamizhar கட்சியில குழப்பத்தை உருவாக்கி, ஒரு சர்ச்சையை உருவாக்கி, அப்போ நீங்க உடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, naam thamizhar katchi உடையணும்னு ஆசைப்படுறீங்க. அது இங்க கனவுல கூட நடக்காது. naam thamizhar katchi என்பது கட்சி அல்ல, இது குடும்பம். என் குடும்பத்தை உடைப்பதற்கு நானோ இங்க naam thamizhar katchi யாரோ யோசிப்போமா? naam thamizhar கட்சியில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான சீமானவனுடைய தம்பிகள்ல நானும் ஒருத்தன். அண்ணன் சீமானுக்கு வருகிற தடைகளை, naam thamizhar கட்சிக்கு வருகிற தடைகளை உடைத்து கொண்டு போகிற படை தளபதியாக நாங்கள் நிற்போமே ஒழிய ஒருபோதும் அந்த மாதிரி ஈன செயல்களில் ஈடுபட மாட்டோம். என்ன நல்ல விலைக்கு வித்துக்கிட்டு திமுக போய் பேசுறதுக்கு நான் ஒன்றும் ராஜீவ்காந்தியும் கிடையாது. என்ன நல்ல ரேட்டுக்கு வித்துட்டு போறதுக்கு நான் ஒன்றும் கல்யாண சுந்தரமும் கிடையாது. எங்கடா எவனாவது கூப்பிடுவான்னு தீரதுக்கு நான் ஒன்றும் அற்ப பதறு கிடையாது. புலித்தேவன் மருதுபாண்டி தீரன் சின்னமலை அழகுமுத்துக்கோன் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய வழியில வந்த பிள்ளை நான். உண்மை இருந்தா அது எவனா இருந்தாலும் ஆதரிச்சு பேசுவேன். பொய் இருந்தா அவன் எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் எதிர்த்து பேசுவேன். இதை நான் சீமான் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த அரசியல். அப்படித்தான் இந்த நான்காண்டு காலம் சாட்டையை ரன் பண்ணி கொண்டு போறதுன்னு சரி, மேடைகளில் பேசுறது யாரா இருந்தாலும் எதிர்த்துருக்கோம். சொந்தக்காரன் தவறு செஞ்சாலும் அது தப்பு தான். எதிரியா இருந்தாலும் அவன் அவன் வந்து நல்லவனா இருந்தா அவனை பாராட்டி இருக்கிறோம். அப்படித்தான் செயல்பட்டிருக்கோம். இதுல பல வழக்குகளை வாங்கியிருக்கிறோம். அந்த வழக்கு மூலமாக பல பாடங்களை கற்றிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு சார்பாக குண்டாசை பார்த்தாச்சு, திருச்சி சிறை, பாளையங்கோட்டை சிறை, புழல் சிறையை பார்த்தாச்சு. ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்ட்லையும் உட்கார வச்சுட்டாங்க ஒரு வருஷம். அதுல பெரிய அனுபவத்தை கொடுத்தாங்க. அண்ணன் ஹிமாயன் அவர்கள் சொன்னாங்க, ஒரு முப்பத்தஞ்சு வருஷம், முப்பத்தாறு வருஷம் ஆகுது, முப்பத்தாறு வயசு, முப்பத்தாறு வருஷத்துல அரசியலுக்கு வந்து இந்த ஒரு பத்து பதிமூணு ஆண்டுகள்ல அதிக வெளிச்சத்தை வந்து இந்த அரசாங்கம் எனக்கு கொடுத்திருக்கிறது. வழக்குகளை போட்டு ஒரு வெளிச்சத்தை காட்டியது. இப்போ என்ஐஏ வரைக்கும் கொண்டு போய் இன்டர்நேஷனல் லெவலுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. வடிவேல் சொல்ல இன்டர்நேஷனல் லெவலில் எனக்கு லிங்க் இருக்குடா என் நொங்கு அப்படிங்கிற மாதிரி இன்டர்நேஷனல் லெவலில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலேருந்து கூப்பிட்டு உங்களுடைய இன்டர்வியூ வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே போல் டெல்லியை சேர்ந்த பிரபல ஊடகங்கள் கூப்பிட்டு உங்களுடைய உங்களை ஆர்டிக்கல் போடணும், உங்களை பற்றி ப்ரொஃபைல் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நேற்று முழுக்க தமிழ்நாட்டுடைய முதன்மையான ஊடகங்களை அத்தனையுமே அழைச்சி எத்தனை மணிக்கு போறீங்கன்னு வந்து காத்து அண்ணன் சீமானை புறக்கணித்த ஊடகங்கள், சீமான் பேசியதை காட்டாத ஊடகங்கள் இன்னைக்கு அண்ணன் சீமானுடைய வருகைக்காக காத்து கிடப்பது போல இன்றைக்கு அண்ணன் சீமானுடைய தம்பிகளை தலைப்புச் செய்தியாக முதன்மை செய்தியாக காட்ட ஆரம்பித்திருக்கிறது. நாங்கள் வளர்கிறோம் மம்மி. பயந்து நடுங்கி ரெய்டுன்னு வந்தோடனே நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு பேண்டை நினைச்சுக்கிட்டு போய் படுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் திமுகவுடைய அமைச்சர்கள் அல்ல.
ரெய்டு வந்துட்டாங்க, கைது பண்ண வந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி மீடியாவெல்லாம் வர வச்சு அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு கத்திட்டு போறதுக்கு நாங்கள் திமுகவுடைய தலைவர்களும் அல்ல. பிணவரையில பணத்தை பதுக்கி வைப்பதற்கு நாங்கள் திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அல்ல. மக்களுக்காக உழைக்கிறோம், அந்த மக்களால் கொண்டாடப்படுகிறோம். எங்க கிட்ட நேர்மை இருக்கிறது, உண்மை இருக்கிறது. உண்மையிலேயே ஒரு தவறு செய்திருந்தா, உண்மையிலேயே ஒரு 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 அந்த தவறுக்கு துணை போயிருந்தா, ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டிருந்தா துணிச்சலோடு தைரியத்தோடு ஊடகத்தை அணுக முடியுமா? துணிச்சலோடு தைரியத்தோடு உட்கார்ந்து பேச முடியுமா? உடம்பு நடுங்கிறாது, உடம்பு கூசிராது. நான் உண்மையிலே ஒரு கியூரியாசிட்டியோட போனேன், பெரிய ஒரு ஒரு எக்ஸைட்மெண்டோட போனேன். என்னை விட தம்பி இடுமானங்கிறது இன்னும் எக்ஸைட்மெண்ட். என்ன என்னென்ன கேட்டாங்க, என்னென்ன கேட்டாங்க சொல்லுங்கண்ணே. அதாவது என்ஐஏக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அது வேற விஷயம். ஆனா என்ஐஏ அதிகாரிகள் கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி இதுல என்னத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க, அப்படி என்னதான் நடக்கும், என்ஐஏ எப்படி விசாரிப்பாங்க, என்ஐஏன்னா என்ன அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. இன்னும் அவேர்னஸாக, இன்னும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பாதுகாப்போடு நம்ம இருக்கணும், ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும் என்பதை இந்த விசாரணை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர் யார்கிட்ட பேசுறோம், அவர் ரெக்கார்ட் பண்றாரா, அந்த நபர் யாரு, அவர் உண்மையிலே அந்த நபர் அந்த பேர் கொண்டவர் தானா அப்படின்னு பல பல கட்டமாக நமக்கு நம்ம ஒரு நம்ம ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். அப்போ அந்த இடத்துல இருந்து நம்ம சாதாரண நபர்கள்ட்ட பேசக்கூடாது, நம்ம ஒவ்வொருத்தரையும் பேசும்போது மிக கவனமாக பேச என்கிற பல்வேறு விழிப்புணர்வுகளை இந்த விசாரணை கொடுத்துருக்கிறது. சிறை ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. அதே போல இந்த என்ஐஏ விசாரணை ஒரு பெரிய பாடத்தையும் ஒரு ஒரு தன்னம்பிக்கையும் கொடுத்திருக்கிறது. அதே போல ஒரு விழிப்புணர்வை கற்றுக் கொடுத்திருக்கிறது. அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி சட்ட ரீதியாக எதையும் எதிர்கொள்ள எங்களுடைய வழக்கறிஞர் அணி உண்மையிலே ரொம்ப நன்றி சொல்லணும், உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறை பொறுப்பாளர் ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் அவர்கள், அண்ணன் சங்கர் அவர்கள், அதே போல அண்ணன் ரூபன் அவர்கள் எல்லோருமே காலை ஒன்பதரை மணிலிருந்து மாலை ஆறரை மணி வரைக்கும் அவங்களுடைய வேலைக்கு போகாம முழுமையா அந்த எண்ணெய் அலுவலகத்துல வந்து காத்திருந்தாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி உறவுகள், அதே போல வழக்கறிஞர் கார்த்திகேயனா இருக்கட்டும், அதே போல ஆவடி பொறுப்பாளர் தம்பி நல்லதம்பியா இருக்கட்டும், அண்ணன் கோகுல் அவர்களா இருக்கட்டும், அண்ணன் ஏழுமலை அவர்களா இருக்கட்டும், அதே போல ஐயனார் அவர்களா இருக்கட்டும், எல்லோருமே அதே போல ஒரு நூற்றுக்கணக்கான த தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் வந்து காலையிலிருந்து காத்திருந்தாங்க. உல உலகம் முழுக்க பல்வேறு நண்பர்கள் அழைச்சி பேசினாங்க. அண்ணன்மார்கள் தொடர்ச்சியா அழைச்சி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து வழக்கறிஞர் மூலமா கேட்டுட்டு இருக்காங்க. வெளியே வந்து கால் வைக்கல, அதுக்குள்ள அண்ணன் சீமான் அழைச்சி என்னாச்சு தம்பி, என்ன என்ன நடந்துச்சு, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி எப்போதும் போல ஒரு உற்சாகத்தோடு அண்ணன் சீமானோட சொல்லி தான் இருந்தாங்க. தைரியமா போ, பக்கத்துல அண்ணன் உட்காந்துருக்குன்னு நினைச்சுக்க, பக்கத்துல அண்ணன் உட்காந்துன்னு நினைச்சுக்க, அண்ணன்கிட்ட பேசுற மாதிரி அதிகாரிகிட்ட பேசு, தைரியமா பேசுனாரு. அண்ணா தைரியமா தான் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை இருந்தா அவரு தைரியமா நான் இருந்தாலும் கூட பத்து முறை தைரியமா போ, தைரியமா போ, தைரியமா போ அப்படின்னு சொல்லி எப்பவுமே சொல்லுவாங்க. அது போல வந்து யாரு என்ன விமர்சனம் செய்தாலும், யாரு என்ன எழுதினாலும் எதை பத்தி யோசிக்காத, எதை பத்தி கவலைப்படாத, அதை மனசுக்குள்ள போட்டுக்காத, உனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லிட்டு வா. அவங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு வா, நம்ம மற்றதை நம்ம சட்ட ரீதியாக எதிர்கொண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புனாங்க. அதே போல அதிகாரிகளும் ரொம்ப பொலைட்டா, ரொம்ப மரியாதையா, நம்ம இதுவரைக்கும் நிறைய காவல் வழக்குகளை பார்த்துருக்கோம். அந்த வழக்குகள் வந்து இது முற்றிலுமாக வித்தியாசப்பட்டது, முற்றிலுமாக வித்தியாசப்பட்டது. அவங்க அந்த அந்த பாணியே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக, பெரிய அனுபவமாக இருந்தது. அது எல்லாருக்கும் கிடைக்க வாய்ப்பில்லை. அந்த அது நமக்கு கிடைச்சிருக்கும் போது பெரிய, ஏன்னா ஒரு டாப் மோஸ்ட் அதிகாரிகள் அவங்க, பெரிய பெரிய அதிகாரிகள் அவங்க, அவங்க கூட உட்கார்ந்து நம்ம பேசுறதுக்கு, இன்ட்ராக்ட் பண்றதுக்கு, அவங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கான வாய்ப்பு கிடைச்சது. இது ஒரு பெரிய அனுபவமாக, நல்ல பாடமாகத்தான் நான் பார்க்கிறேன் ஒழிய, மற்றபடி எங்களுடைய அரசியலையோ எங்கள் கோட்பாட்டையோ எங்கள் சித்தாந்தத்தையோ நாங்கள் இந்த மண்ணையும் மக்களையும் மனங்களை வென்று ஆட்சி செய்ய போவதையோ எந்த கொம்பாதி கொம்பனாலும் வீழ்த்த முடியாது. நாம் தமிழர் கட்சியை முடக்கிடுவோம், சீமானை முடக்கிடுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை காணாம போயிடும்னு பல பேர் வாய்ச்சவடால் விட்டாங்கல்ல, அவர்களுக்கு நான் இன்று சொல்கிறேன், naam thamizhar katchi மக்களுடைய மனதை வென்று இந்த நாடாளுமன்றத்திலும் வரப்போற சட்டமன்றத்திலும் பெறப்போற வாக்குகள், நாங்கள் உழைக்கிற உழைப்பு தான் உங்களுடைய விமர்சனங்களுக்கு பதிலடியா இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்லி வச்சு செய்யணும்னு எனக்கு ஆசை தான், நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. ஆனா வரும் காலங்களில் எவன் தவறு செய்தாலும் எவர் தவறு செய்தாலும் அவன் எவனா இருந்தாலும் நாங்கள் சுட்டி காட்டுவோம். இன்னும் பல மடங்கு வீரியத்தோடு அண்ணன் சீமானுடைய கரங்களை வலுப்படுத்த, naam thamizhar katchi தத்துவங்களை ஒவ்வொரு கிராமத்திற்கும் கொண்டு போய் சேர்க்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் விவசாய சின்னத்தை சேர்க்க, இந்த மண்ணுக்காக naam thamizhar katchi ஏன் அவசியம் என்பதை கொண்டு போய் சேர்க்க, நீங்கள் இந்த ஒரு வாரம் நிகழ்த்தின இந்த காழ்ப்புணர்ச்சி, இந்த வன்மம், எங்களை வீழ்த்தணும்னு நினைக்கிற இந்த மோசமான அணுகுமுறையிலிருந்து நாங்கள் எங்களை வென்று காட்டுவோம். அது மட்டும்தான் உங்களுக்கான பதிலடி. இவ்வளவு பரபரப்பு மத்தியிலையும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எவ்வளவு ஒரு இயல்பா இருக்காரு அப்படிங்கிற எடுத்துக்காட்டு தெரியும்ல. இனிமேல் வந்து saattai duraimurugan, இடும்பாவனம் கார்த்தி, இசை மதிவாணன் இப்படிலாம் கூப்பிடக்கூடாதுப்பா. எப்படி வந்து தடா பெரியசாமி, தடா சந்திரசேகர், மிசா ரமேஷ் அப்படின்னு சொல்ற மாதிரி என்ஐஏ துரைமுருகன், என்ஐஏ கார்த்தி, என்ஐஏ மதிவாணன், என்ஐஏ விஷ்ணு தான் கூப்பிடணும். தடால போன மட்டும் தான் தடா பெரியசாமியா, தடா ரமேஷா, நீங்களும் தானே என்ஐஏ, என்ஐஏ வரைக்கும் போயிட்டு என்ஐஏ தானே பெருசு, ஆனால் என்ஐஏன்னு கூப்பிடுன்னு சொல்லி கலாச்சிட்டு உட்காந்துருந்தாரு. சத்குரு ஜக்கி வாசுதேவ் வந்து சொல்லுவார், அவர் மீது விமர்சனம் இருக்கலாம், ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், புறச்சூழல்ல வந்து பூகம்பமே நடந்த நடந்தாலும் அகச்சூழலை வந்து அழகா வச்சுக்கிறவன் தான் ஆகச்சிறந்த தலைவன் அப்படின்னு சொல்லுவார் ஜக்கி வாசுதேவ். அதை போல புறச்சூழல்ல பூகமே விழுந்தாலும் அகச்சூழலை வந்து கொண்டாட்ட மனநிலையோடு, இயல்பான மனநிலையோடு, ஒரு நகைச்சுவை மனநிலையோடு வச்சிருக்கிற ஒரே ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் சீமான் தான். நீ என்ன பண்ணாலும் என்னையவே கொண்டு வந்து விமர்சனம் வச்சாலும் எங்களை வீழ்த்த யாராலும் முடியாது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.